வணக்க நேயர்களே, இன்னைக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு சாம்பார் மற்றும் ரசத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பீலிங்கான்னு கேக்குறேன்.
அதுக்கு இல்ல சார், பிரியாணி பத்தி பேசுறது நிறைய பேர் இருக்காங்க. சாம்பார் பத்தி நான் தானே பேசி ஆகணும்.
கொண்டு போய் கிணத்தடி பக்கம் வச்சு கட்டு கட்டு கட்டுறேன்.
சாம்பார்னா சாம்பார், மணி ஐயர் சாம்பார் தான் பேஸ் பேஸ். ரொம்ப நல்லா இருக்கு.
நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சாம்பாரை மொத்தமா ஊத்தி இட்லியை பிணைஞ்சு.
இன்னைக்கு நாம் வந்து நம்ம தென்னிந்திய சமையலான rasam மற்றும் சாம்பாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
சமைக்க போறேன். சாம்பார் வைக்கவா rasam வைக்கவா?
நீ வையடா, நான் வந்து பேர் வச்சுக்கிறேன்.
ரொம்ப தான் உங்களுக்கு குசும்பு. வைங்க.
இப்போ வந்து நம்ம வந்து சாம்பார் வந்து சாம்பார் இல்லாத வீடு விருந்து வந்து களை கட்டுறதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாம்பார் வந்து நல்ல ருசியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பொது இடம்னு கூட பார்க்க மாட்டோம். நம்ம ரெண்டாவது முறை சாம்பார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோ நல்ல ஒரு ருசியாக இருக்கிற சாம்பாருங்க இது. வந்து இட்லி மற்றும் வடை, தோசை எல்லாத்துக்குமே வந்து நம்ம சாம்பார் ஊற்றின்னு சாப்பிட்டா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் வடை, சாம்பார் இட்லி இதெல்லாம் வந்து மெனுவில் வந்து மெனு கார்டாகவே இப்போ போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சாம்பார் வந்து ஒரு நல்ல ஒரு உணவாகும். சாம்பார் வந்து வெறும் ருசியாக மட்டும் இல்லைங்க, அதில் வந்து நல்ல ஊட்டச்சத்தும் கலோரி எல்லாமே வந்து அதில் அடங்கி இருக்குது. அதை அதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு நல்லா தெம்பாகவும் இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் அதை வச்சு சாம்பார் நம்ம எடுத்துக்கணும். இது இது எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நம்ம உடம்புல கலோரியை வந்து சேர்க்கும், ஓகேங்களா. இது புரோட்டீனும் இருக்கும், இதில் மாவு சத்தும் இருக்கும். அதனால இதை சாப்பிட்றதுனால ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சாம்பார். அடுத்து வந்து நம்ம ரசத்தை பற்றி பேசலாம். நம்ம தினமும் சாப்பிட்ற ரசத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். rasam வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு உணவுங்க. டெய்லி நம்ம சேர்த்துக்கினா கூட அது ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதில் வந்து புளிப்பு தன்மை சேர்க்கறதுனால rasam வந்து நல்ல ஒரு ச நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் புளிப்பு சம சேர்த்து சேர்த்து இருக்கிறதுனால. அதுவும் இல்லாமல் அதில் மிளகு, சீரகம், பெருங்காயம் நம்ம எல்லாமே சேர்த்து பண்ணுறதுனால இன்னும் நல்லா உடம்புக்கும் நல்லது. மிளகு வந்து எவ்வளோ நல்லது, சீரகம் வந்து எவ்வளோ நல்லது, பூண்டு வந்து எவ்வளோ நல்லதுன்றது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் நம்ம சேர்த்து வந்து நம்ம அரைச்சி நம்ம வந்து rasam வச்சோம்னா ரசத்தில் வந்து நம்ம இப்போ வந்து புளியும் நம்ம தக்காளியும் சேர்க்கறதுனால அதில் வந்து புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால அதை வந்து நம்ம சூப்பாக கூட வச்சு குடிக்கலாம், நல்லா ஜீரணமாகும். இதுவும் ஒரு ஒரு வகையில் ஒரு வகையில் நல்லது தான். இப்போது அடுத்து வந்து நம்ம சாம்பார் ப சாப்பிட்டா வந்து அதில் வந்து என்ன நன்மைகள் இருக்கிறதுன்றதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சாம்பாரில் வந்துட்டு வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லை, அது வந்து அதில் வந்து கலோரி மற்றும் நார் சத்து அதில் வந்து நிறைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்குது. அத்தியாவசிய வைட்டமின் மற்றும் தாதுக்களை வழங்குது. சாத்திய சாத்தியமான நீரிழிவு அதுக்கு கூட வந்து எதிர்ப்பு த எதிர்ப்பு பண்பு இருக்குது. அது இல்லாமல் வெறும் வெறும் சாம்பார் வந்து நம்ம ஊட்டச்சத்து உணவு போ மட்டுமல்ல, ஊட்டச்சத்து அதாவது வந்து அதில் ஊட்டச்சத்தும் நிறைஞ்ச நிறைஞ்ச ஒரு உணவாக இருக்குது. இதை வந்து உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்றதுனால பல விதமான நன்மைகள் இருக்குது. நினைவில் வச்சுக்கோங்க. நல்லா நம்ம சாம்பார் சாப்பிட்டோம்னாவே வந்து வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஆரோக்கியமான உணவு மற்றும் சுவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அப்படின்றத நம்ம மனசில் வச்சுட்டு அடுத்த ஒரு நல்ல ஒரு உணவு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அது அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த சாம்பார் rasam எல்லாமே எப்படி செய்யறதுன்றதை வந்து நம்ம சேனல் லிங்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நான் எப்படி செய்யறதுன்னு சொ சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்துட்டு என்ன லிங்க்கில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன நான் சொல்லியிருக்கிறதுல உங்களுக்கு வந்து ஏதாச்சும் நிறைகள் இருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தவறு இருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க பண்ணுங்கள். அடுத்து அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.